Welcome to Kaleeswaran vlogs.
Hi friends, நம்ம அன்றைக்கி காலையில் வேலைக்கு வந்துட்டோம். இன்றைக்கி வயலில் என்ன வேலைன்னா, தோட்டத்தில் புல் முளைச்சி கிடக்கு. அந்த புல்லை பூரா இன்றைக்கி வெட்டணும். இன்றைக்கி அதான் வேலை. உங்களுக்காக நீங்கள் பாருங்கள்.
காலையில் வீட்டில் சாப்பிட்டு மதியத்துக்கு பழைய சோறு ஊற்றிட்டு அதுக்கு தொட்டுக்க ஊறுகாய் எடுத்துகிட்டு நம்ம காலையில் வயலுக்கு வேலைக்கு வந்தாச்சு. நான் அந்த வேலையை இதுக்கு முன்னாடியே ஆரம்பித்தாச்சு. ஏன்னா இடையில மழை பெஞ்சதுனால மறுபடி வெட்ட முடியல. அதனால தான் மறுபடி வெட்ட வந்திருக்கோம். 2-3 நாளாக கொஞ்சம் மழை வந்து கம்மியாக தான் பெஞ்சிச்சு. அதனால் வெட்ட வந்துட்டோம். எங்கள் அப்பாவும் கொஞ்சம் வெட்டி போட்டிருந்தாரு. சரி நாமளும் சேர்ந்து வெட்டுவோம், அவர் வேலைக்கு போயிடுறாரு, நம்ம தான் காட்டு வேலையை பார்த்து வரணும் அப்படின்னு சொல்லி வெட்ட ஆரம்பித்தாச்சு. வேலை செய்யும்போது கிளைமேட்டும் நல்லா இருந்துச்சு. நல்லா ஜம்முன்னு காற்றும் அடிச்சிச்சு. நாமளும் அப்படியே வேலையை பார்க்க ஆரம்பிச்சிட்டோம். வெயில் தெரியாமல் இருந்துச்சு, அது நல்லா தான் இருந்துச்சு. நம்ம வயலுக்கு வந்த மொதல் வேலையாக போர் மோட்டர் தான் போட்டுவிடுவோம். அது அந்த சைடு ஓடிட்டு இருந்துச்சு. ஏன்னா அதை வந்து போட்டு போட்டு செக் பண்ணி பார்க்கணும், இல்லாட்டி மண் வந்து உள்ளே அடைச்சிரும் அந்த டீப்புக்குள்ளே. அதனால தான் டெய்லியும் போடணும், இல்லாட்டி வம்பாயிரும். ஏற்கனவே மழை பெஞ்சு கிடந்ததுனால கொஞ்சம் வெட்டுறதுக்கு நல்லா தான் இருந்துச்சு. நல்லா சரசரன்னு வெட்டி முடிச்சாச்சு. வெட்டுறதுக்கு ரொம்ப நல்லா இருந்தாலும் சரி தான், சோளப்பயிர் எல்லாம் ரொம்ப போயிரும் போலருக்கு. ஏன்னா சோளம் வேறு அறுவடைக்கு வந்துருச்சு. அதை வேறு சோளத்தை அறுக்க பார்க்கணும். அந்த நேரம் பார்த்து மழை சாரல் பேஞ்சிக்கிட்டே இருக்குது. ஒரு வாரமாக இந்த வேலை தான். மழைக்கு வந்தும் வராமலும் மழை வந்து நம்மளை பாடாப்படுத்துது. மழை நின்னா போல தான் சோளக்கதிரை பூரா அறுக்கணும்.
நாம் இன்னைக்கு இவ்வளோ தான் வயலில் வெட்ட முடிஞ்சிச்சு. மீதியும் கிடக்கு, அதையும் வெட்டணும். அதை நாளைக்கு வந்து வெட்டுவோம். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், யூடியூப் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், இன்ஸ்டா வந்து ஃபாலோ பண்ணுங்கள். அடுத்த வீடியோ பார்ப்போம். பாய்.